ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார்ட்ட, ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் சொல்கிறாரு, என்டிஆர்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு. இவர் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேட்குறாரு, சார் நாளைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும், நாலு மணிக்கு வந்திருப்பா. வச்சல வச்சுட்டார் போனேன். மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு, சார் நாலு மணிக்குன்னு சொன்னீங்க, வீட்டுக்கா ஆஃபீஸுக்கான்னு சொல்கிற, சொல்லலை, நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு நான் வந்துடுறேன்றாரு. சாயந்தரம் நாலு மணிக்கு நான் ஒன்று சொன்னேன்னா அதிகாலை நாலு மணிக்கு வா, ஷூட்டிங் ஸ்பாட்டை சொல்லி அங்கே வந்துருன்றாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறார் ஏவிஎம் சரவணன். கிருஷ்ணர் வேஷத்தில் மூணு மணிக்குலேருந்து வேஷம் போட்டு நாலு மணிக்கு ரெடியாக உட்காந்துருக்கிறாரு. இவர் கிருஷ்ணர் வேஷம் போட்டு மேக்கப் போட்டுருந்தோன்னே, ஐயா என்ன மேக்கப் போட்டீங்க? இல்லைப்பா, நான் வழக்கமாக நாலு டு அஞ்சு தான் மேக்கப் போடுவேன். நீ நாலு டு அஞ்சு மேக்கப் போடும்போது நீ பேச வர்றேன்னு சொல்லிட்ட, நாலு மணிக்கு உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன். அப்போ அஞ்சரை மணிக்கு ஃபஸ்ட்டு ஷாட்டு, அதனால் மூணு மணிலேருந்தே மேக்கப் போட்டிருக்கேன். மூணு மணிலேருந்து மேக்கப் போட்டுட்டு அந்த மேக்கப்பினுடைய இதோட அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன்னு பேசிகிட்டு இருக்காரு என்டிஆர்னா. அதனால்தான் இந்த மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் வளர்ந்துருக்கிறார்கள். சார் உண்மையை சொல்லவா, நிறைய பணம் இருக்கிறவங்க கரெக்டாக செலவு பண்ணுவாங்க. ராக்பெல்லர்னு ஒரு பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஒரு பெரிய ஃப்ளைட்டில் பறந்துகிட்டு இருக்காரு. பக்கத்தில் உட்காந்த ஒரு ஆள் கேட்டான், எழுபது வயசு ஆயிட்டு உலகம் ஃபுல்லாக சொத்து இருக்குது, இன்னும் பணம் பணம் அலறியா? அவர் சொன்னார், இந்த ஃப்ளைட்டு எவ்வளோ அடியில் பறக்குது? இருபதாயிரம் அடி உயரத்தில் பறக்குது. இப்போ இந்த ஃப்ளைட்டை நிறுத்திட்டா என்ன ஆகும்னாராம். கீழே வந்து செத்துருவான். பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லைடா, பணத்தை தக்க வைத்து என்று கொண்டால் அதற்கும் உழைக்கணும்னாரு. இப்போ நீங்கள் வாழ்க்கையில் நிறைய நினச்சி பாருங்க, உலகம் முழுவதும் சம்பாதிச்ச ரத்தன் டாட்டா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை இன்னைக்கு கொரோனா நிதியாக கொடுத்தாரு. அதுதானே சார் சேவை. யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கொடுத்தாருல சார், யார் கொடுப்பா? சார் ஒன்று சொல்கிறேன் சார், இன்னைக்கு பண்டிகைகள் எதற்கு கொண்டாடுறோம்? அவசியமாக ஆடம்பரமானா? ஆடம்பரம் என்கிற ஒன்று இருக்கு இன்னைக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் எது அவசியம் தெரியுமா? அந்த குழந்தைகளின் மகிழ்ச்சி அவசியம். எல்லாம் இருக்கு, ஆனால் மகிழ்ச்சி இல்லைன்னா என்ன பிரயோஜனம் சார்? உலகத்தில் நீங்கள் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருக்கலாம் சார், வீட்டுக்குள்ளே போலீஸ் ஆஃபீஸராக இருக்கக்கூடாது, பேரனுக்கு தாத்தாவாக இருக்கணும், அதுதான் முக்கியம். வீட்டுக்குள்ளே போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் வீட்டுக்குள்ளே எவனா வருவானா? அவர் பேரனை தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு அவர் அந்த ஊரை வீடையே யானையாக மாறி என் தோளில் ஏறிக்கிறான்னு சுற்றுறாருல, அங்கே தான் சார் உலகத்தின் மிகப்பெரிய மனிதர்கள் மனுஷனாக மாறுறான். உங்கள் எல்லாருக்கும் கோபம் வரும், எல்லாருக்கும் வருங்களா சார்? கோபம் எல்லாருக்கும் வரும்ல. ஆ ஒரு பெரிய ஆள்கிட்ட, இப்போ ஒரு பெரிய போலீஸ்காரர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஐஜி மேலே கோபம் வருது, காட்டுவாரா?
காட்டுவாரா? அவர் யார்கிட்ட காட்டுவார்? இன்ஸ்பெக்டர் காட்டுவார். ஏன் ஏன் உயிர் எடுக்கிற? இப்போ இன்ஸ்பெக்டருக்கும் கோவம் வரும். அவர் யார்கிட்ட காட்டுவார்? சப் இன்ஸ்பெக்டர் காட்டுவார். அவர் கீழ் ரேங்க். அவருக்கும் கோவம் வரும். யார்கிட்ட காட்டுவார்? கான்ஸ்டபிள்கிட்ட காட்டுவார். கான்ஸ்டபிளுக்கும் கோவம் வரும். யாரை திரும்ப காட்டுவார்? பழ வண்டி தள்ளிட்டு ஒருத்தன் போவான், அவனை போய் அடிப்பார், போடா அந்த பக்கம். இப்போ அவனுக்கும் கோவம் வரும், நேராக போவான். பொண்டாட்டி சொல்லுவான், உன் மூஞ்சில் தாண்டி முடித்தேன் சனியனை, போனவொன்னே அடிக்கிறாண்டி. இப்போ அவளுக்கும் கோவம் வரும். அப்போ தான் ஓடி வர ஒரு புள்ள பட்டாரும் இப்போ அப்பனை மாதிரியே பிறந்திருக்கு பாரு. இப்போ அவனுக்கும் கோவம் வரும். தொட்டியில் தூங்குற குழந்தைய கிள்ளிட்டு ஓடிடுவான். யோசிச்சு பாருங்க, கோபம் என்பது உயர்ந்த குணம் இல்லை நண்பர்களே, அது தாழ்வான குணம். கோபம் உங்களை ஒருபோதும் உயர்த்தாது. கோபத்தில் எதை எதையோ தூக்கி எறிகிறீங்க. உங்கள் கோபத்தை தூக்கி எறிந்து பாருங்கள், வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இங்கே உலகம் முழுவதும் நிறைய பணம் சம்பாதிச்சாலும் எதில் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உங்கள் குடும்பங்களோடு குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக இருப்பது தான் ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். கடைசியாக இதை சொல்லி நிறைவு செய்ய, ஆயிரத்தி பத்திர கோத்திர மல்லாத்திர கல்லைத்திர பிடிச்சிக்கின்னு சாத்துறேன், நூற்று பத்திர கோத்திர மலைய வளைய போத்துற எண்ணெய் ஊத்துற மசாலாவை ஏற்றுற, தத்தக்க பத்தக்க பத்திர ராத்திரில் கத்துற காலில் மல்லாந்துக்கிறேன். எதாவது விளங்குச்சா? தென்கச்சி சுவாமிநாதன் தான் சொன்னார், கேட்குறவங்களுக்கு புரியலனா தத்துவம், பேசுகிறவனுக்கே புரியலன்னா அந்த மகா தத்துவம். ஆனால் எங்கள் தாத்தா இதில் ஒரு அருமையான பழமொழி சொன்னார். ஆயிரம் வருஷம் வாழ்வேன்னுச்சு. ஆமாம், ஆயிரத்தி பத்திர கோத்துற மல்லாத்திரை. ஆமாம், இது வரைக்கும் தானே நகரம். இப்படி மல்லாத்திட்டா நகரமா? ஒரு கல்லை ஏற்றுற பிடிச்சிக்கின்னு சாத்துறேன், அப்படியே ஆமையை அடித்து கொண்டுட்டான் நம்மால். நூறு வருஷம் வாழ்வேன்னுச்சான் மீன். அப்படியா? நூற்று பத்திர கோத்துற வலையை போத்துற எண்ணெயை ஊத்துற மசாலாவை ஏற்றுற, நல்லா மீனை வறுத்து எடுத்துட்டான் நம்மால். தத்தக புத்தக பத்துற ராத்திரில் கத்துற. இந்த தவளை சொல்லிச்சான், பத்து வருஷம் வாழ்வேன் நான். ராத்திரில் கத்துற கிக்கி கிக்கின்னு கத்திட்டு இருக்கோம். காலைல பாருங்க, ஒரு டூ வீலர்காரன் ஏற்றிட்டு போயிருப்பான். ராத்திரில் கத்துற காலைல மல்லாந்துக்கிற. ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை ஆண்டுகள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தாங்கிறது தான் சார் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம். அதற்கு தேவை இந்த பண்டிகை எல்லாம் இல்லைங்களா? விழை விழானாலே விழைவுன்னு அர்த்தம், விருப்பம்னு அர்த்தம். விருப்பமோடு விழா செய்கிற விழாக்கள். நான் இன்னும் ஒன்று சொல்லவா, இன்னும் பத்து வருஷம் கழித்து கூட இது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தேன்னு நமக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? ஒரு ராஜாவுக்கு நாலு மனைவி, நாலாவது மனைவி மேலே அவர் நிறைய பாசம் வச்சிருந்தார். அது லேட்டஸ்ட் இல்லைங்களா? மூணாவது மனைவி அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ரெண்டாவது மனைவி அவருக்கு பிடிக்காது. முதல் மனைவியோ ஓல் ரெண்டாவது மனைவியை கூட கொஞ்சம் பிடிக்கும், முதல் மனைவியோ பிடிக்காது, ஓல்டு. இந்த நா நான் ராஜா கடைசியாக கா டிக்கெட் வாங்க போகிறாரு, கடைசி காலகட்டம். நாலாவது மனைவியை கூப்பிட்டார், நான் செத்தா கூட வருவியான்னு கேட்டார். வாய்ப்பில்லை ராஜான்ட்டா. மூணாவது மனைவியை கூப்பிட்டார். அவ சொன்னா, உனக்கு எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வச்சேனம்மா, ஒரு மாதம் கழித்து இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி பின் போயிட்டா. ரெண்டாவது மனைவியை கூப்பிட்டாரு, உனக்காவது சுடுகாடு வர வழி அனுப்பி வைக்கிறேன். நான் முதல் மனைவி எலும்பும் தோலுமாக இருந்த முதல் மனைவி சொன்னார், ராஜா நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்கள் கூடவே வருவேன்னா. இதுதான் இந்திய தாம்பத்தியம். ஆனால் நான் சொல்ல வந்த மேட்ரு இது இல்லை, இதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது. நான் நாலாவது மனைவின்னு சொன்னது நம்ம உடம்பு எவ்வளோ தான் Horlicks, Boost, chicken biryani, mutton biryani கொடுத்து வளர்த்தாலும் அது நம்மளை விட்டு போயிடும்.
மூணாவது மனைவிங்கிறது நம்முடைய சொத்து பத்துகள் கைமாறி போயிடும். ரெண்டாவது மனைவிங்கிறது சொந்த பந்தங்கள் சுடுகாடு வரை வந்து வழி அனுப்பி வைக்கும். அவன் தான் சொல்லுவான், ஆழமாக தோன்றா வந்தாலும் வந்துடுவான். ஆனால் முதல் மனைவிங்கிறது எது தெரியுமா? இந்த ஐயாக்கள் செய்யக்கூடிய சேவை, நாம் செய்யக்கூடிய சேவை இருக்குல்ல, நாம் செய்யக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது என்னைக்கு போனாலும் நம்ம கூடவே வரும். முதல் மனைவி என்பது இந்த உலகத்தில் அழியாதது. நம்முடைய சேவை, நம்முடைய ஆன்மா, அதுதான் இந்த உலகத்தில் அழியாமல் இருக்குமே தவிர எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் தொண்ணூறு வயசானாலும் உங்கள் அம்மா அப்பாவோடு சின்ன வீட்டில் கொண்டாடின தீபாவளியை உங்களால் மறக்கவே முடியாது சார். அதான் சத்தியமான உண்மை. நீங்கள் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்து வீடு கட்டினாலும் முத முதல்ல நீங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோடு கொண்டாடின தீபாவளியை உங்களால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு சந்தோஷம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தீபாவளிகள் தான் இன்னமும் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி தீபாவளியை நம்ம குழந்தைகள் கொடுக்கணும்னா அவர்களும் பண்டிகைகளை கொண்டாட வேண்டும். பண்டிகைகள் என்பது அவசர காலத்தில் நெய்யப்பட்ட விஷயம் அல்ல, அது காலங்காலமாக பாரம்பரியமாக செய்யப்படுகிற விஷயம் என்கிற காரணத்தினால் பண்டிகைகள் ஒருபோதும் ஆடம்பரம் அல்ல, அது அவசியமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.